கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது 10 ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க.
நீங்கள் தானே இப்போ ஃபோன் பண்ணீங்க, சொல்லுங்கம்மா என்னம்மா?
சார் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். ரெண்டு பிள்ளைங்களை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன்.
அழாதீங்கம்மா, அழாம சொல்லுங்க. உங்க கஷ்டம் என்னங்க அழாம சொன்னாதான் என்னடா எனக்கு தெரியும். என்ன பிள்ளைங்க இருக்காங்க?
ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க சார்.
ரெண்டு பிள்ளைங்க உங்களை பார்க்கலையா?
இல்லை சார், ஒரு பையன் பார்க்கல, ஒரு பையன் கல்யாணம் பண்ணாம இருக்கான்.
ம்.
அதனால வந்து அந்த பையனை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன்.
ஏன் அந்த பையன் வேலைக்கு எதுவும் போகலையா?
போவான் சார்.
ம்.
போறான்னா ட்ரம் செட்டு வந்தாதான் போவோம்.
ம், இல்லைன்னா கிடையாது.
இல்லை இல்லை சார்.
எப்படி சாப்பிட்றீங்க?
நான் போவேன் சார் 100 நாள் வேலைக்கு.
ம்.
அதில் போய் வர்ற சம்பளத்தை வச்சு சாப்பிட்டுக்கிறேன் சார்.
ம். வேற வருமானம் எதுவும் இல்லை.
வேற வருமானம் எதுவும் இல்லை சார்.
அழாதீங்கம்மா. இங்க பாருங்க, ஒரு தாய் வந்து கண்ணீர் வந்து வீணாகக்கூடாது. ஒரு தாய் வந்து எதுக்கும் கண்ணீர் வடிக்கக்கூடாது. இங்கே பாருங்க, உங்க கஷ்டம் நீங்க என்னன்னு கேட்குற முன்னாடியே கண்ணீர் வடிக்கிறப்பே தெரியுது உங்க கஷ்டத்தோட ஆழம் எவ்வளோ இருக்குன்னு. எதையுமே இப்போ உங்க கஷ்டம் என்னங்கிறத நான் கேட்க விரும்பல. உங்களுக்கு இப்போ நான் என்ன செய்யணும்?
சார் ஒரு தொழில் பண்ணணும் சார்.
உங்களுக்கு என்ன தொழில் தெரியும்?
நான் பக்கெட் விற்பேன், வாளி பிளாஸ்டிக் இதெல்லாம் விற்பேன் சார்.
ம்.
அது மாதிரி எனக்கு ஒரு தொழில் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் வச்சு அதை பொழைச்சிக்கிறேன் சார்.
உங்களுக்கு பண்ண தெரியுமா அது? ம், சரி.
சரி
கண்ணீருக்கு வந்து என்னால் முடிஞ்சது கண்டிப்பாக நான் உடனே செஞ்சு தரேன்.
சரிங்க சார்.
எதை நினைச்சு கவலைப்படாதீங்க, சரியா? உங்களோட கஷ்டம் என்னங்கிறதே நீங்கள் சொல்ல வேணாம். நீங்கள் சொல்றதுக்கு முன்னாடி உங்க கண்ணில் கண்ணீர் வந்து போய் நான் பார்த்துட்டேன். ஒரு வழி என்ன இருக்குன்னு. உங்களுக்கு என்ன ஒரு பிளாஸ்டிக் இது மட்டும் தானே? இப்போ எங்கே போனால் வாங்க முடியும் தெரியுமா உங்களுக்கு?
ம் கண்டிப்பாக. ம் தஞ்சாவூர் போனால் வாங்கிடலாம் சார்.
வாங்கிடலாம்ல? உடனே வாங்க, போய் வாங்குவோம். உங்க வண்டி நீங்கள் தள்ளிட்டு போய் வித்துருவீங்களா?
ம் வண்டியை தள்ளு வண்டியை வாங்கிட்டு வித்துட்டேன் சார்.
வித்துருவீங்களா? உங்களுக்கு விற்க தெரியுங்களா?
வித்துறேன் சார். விற்கலாம்
அதை கொடுத்தா நீங்கள் வாழ்க்கையை முன்னுக்கு வந்துருவீங்களா? வேற இனிமேல் இந்த கஷ்டம்னு உங்க கண்ணில் கண்ணீர் வரக்கூடாது.
வந்துடுறேன் சார். சரிங்க சார்.
அதுக்கு என்னன்னு சொல்ல, அதுக்கு நான் இப்போவே உங்களுக்கு முடிவு பண்ணி தரேன், சரியா?
சரிங்க சார்.
போய் வாங்கிடுவோமா பிளாஸ்டிக்கு?
வாங்கிடலாம். வாங்கி கொடுத்தா போதும் சார், விற்றுவேன் சார்.
சரி ரைட், இதெல்லாம் வாங்கிக்கிறேன். நீங்கள் நாளையிலேருந்தே தொழில், இன்னிலேருந்தே தொழில பாருங்க, சரியா?
சரிங்க சார்.
நீங்க கேட்டீங்க, உங்க கண்ணீருக்கு என்னோட பரிசு தான், சரியா?
சரிங்க
ஏன்னா உங்க கண்ணீர், ஒரு தாயோட கண்ணீரோட வேல்யூ எவ்வளோங்கிறது எனக்கு தெரியும். கண்ணீர் விடக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும், வாழ்க்கையை ஜெயிச்சு காமிக்கணும், சரியா?
சரிங்க சார்.
இனிமே நீங்க உங்களால இந்த தொழில் நடத்த முடியும்னு சொன்னீங்க. அந்த தொழிலுக்கு என்னென்ன கேட்டீங்களோ கேட்டதெல்லாம் உங்களுக்கு ஓகேவா? இது எல்லாமே இதை வச்சு நீ இனிமே வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவீங்களா?
ம் ஓகே சார், எல்லாமே ஓகே. வந்துடுறேன் சார்.
ஜெயிச்சு காமிச்சிருவீங்களா? ஒரு உழைப்பு மட்டும்தான் ஒரு மனுஷன் முன்னுக்கு கொண்டு வரும்.
ஜெயிச்சிடுவேன் சார்.
இந்த முகத்துல இனிமே சிரிப்பு மட்டும்தான் இருக்கணும், சரியா?
சரி.
வாழ்க்கையில முன்னுக்கு வாங்க.
எனக்கு என் தட்டில் சாப்பாடு இருந்தால் பத்தாது, என் பக்கத்து தட்டில் இருக்கிறவனுக்கும் சாப்பாடு இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும். அப்போ நான் கடவுளை கும்பிட்றேன்.